கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு தந்திருக்கிற நல்ல நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் ரோம நிருபம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. ஒரு அருமையான வார்த்தை பவுல் சொல்லுகிறான். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், அது எனக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை குறித்து நம்ம வெட்கப்படவே கூடாது. ஸ்தோத்திரம். முதலாவது நம்ம வாழ்க்கையில் அந்த சுவிசேஷம் வெட்கத்தை கொண்டு வரக்கூடாது. இரண்டாவது, மற்றவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்பதில் நாம் வெட்கப்படவும் கூடாது. காரணம், கிறிஸ்துவின் சுவிசேஷம்தான் நம்மை ரட்சிக்கிறது. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து நம்மை ரட்சிப்பதே கிறிஸ்துவின் சுவிசேஷம்தான். ஸோ அந்த சுவிசேஷத்தை குறித்து நாம் வெட்கப்பட்டால் நமக்கு தான் பிரச்சனையை தவிர ஆண்டவருக்கு அல்ல. இன்றைக்கும் அநேகர் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை குறித்து தவறாய் நினைக்கிறார்கள். ஸ்தோத்திரம். இவர்கள் கிறிஸ்தவர்களாய் மாற்றுவதற்கு தான் இதையெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒருவனை கிறிஸ்துவனாய் மாற்றுவதற்கல்ல, அவனை ரட்சித்து அவருடைய மகனாய் மாற்றுவதற்கு அந்த வசனம் கிரியை செய்கிறது. ஆகவே என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இயேசுவினுடைய சுவிசேஷத்தை குறித்து நீங்கள் வெட்கப்படாதீங்க. இது எனக்கு பலன் என்று சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கு நீங்கள் சந்திக்கிற மனிதர்களுக்கு ஒரு வார்த்தையாவது சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் உன்னை ரட்சிக்கிறது என்று சொல்லுங்கள். அது தேவனுக்கும் உங்களுக்கும் அது ஆசீர்வாதமாயிருக்கும், தேவனுக்கு பிரியமாயிருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த காலங்களிலேயும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற சுவிசேஷமானது எங்களை ரட்சித்து எங்களுக்கு பலனை தருகிறது. அது மற்றவர்களுக்கும் ரட்சிப்பையும் பலனையும் கொடுக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்தீங்க. வார்த்தையை கேட்டவர்கள் அதன்படி செய்ய அவர்களுக்கு கிருபை பாராட்டும். இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.